அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 1. ஒரு முக்கோண வடிவ சிற்றுண்டி. ஒரு முக்கோண வடிவ சிற்றுண்டி அப்படின்னா 3 எழுத்து. சமோசா. சமோசா. பட் சமோசா வந்து சிற்றுண்டியில் வந்துருச்சா? சரி. 2. மேலிருந்து கீழ். ஆசை 60 நாள் என்றும் இது 30 நாள் என்றும் கூறுவர். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். 5. இடமிருந்து வலம். மௌனம் டேஷ் என்பது பழமொழி, ஆனால் அது எதிர்ப்பையும் உணர்த்தலாம். மௌனம் சம்மதம். சம்மதம். 5. மேலிருந்து கீழ். இது சுற்றுவதால் வண்டி ஓடுகிறது. இது சுற்றுவதால் வண்டி ஓடுகிறது. சக்கரம் சுற்றுவதால் வண்டி ஓடுகிறது. சக்கரம். 10. இடமிருந்து வலம். மீன் உலர்ந்தால், மீன் உலர்ந்தால் கருவாடு. 6. மேலிருந்து கீழ். லேசாக தூறல் போட்டதும் கிளம்புவது. ரேவதி நடித்த முதல் திரைப்படமும் கூட. மண் வாசனை. மண் வாசனை. 3. மேலிருந்து கீழ். வள்ளல் பாரி ஆண்ட நாடு. பரம்பு. 3. இடமிருந்து வலம். பணம் என்பது அறிமுகமாவதற்கு முன் மக்கள் இந்த வகையில்தான் வணிகத்தில் ஈடுபட்டனர். எந்த வகையில் வணிகத்தில் ஈடுபட்டனர்? பண்டமாற்று. பொருளை கொடுத்து பொருளை வாங்குறது பண்டமாற்று. 4. மேலிருந்து கீழ். பசு அல்லது எருமை அல்லது எருது. மால ஆரம்பிக்குது, மாடு. 9. இடமிருந்து வலம். கேமராவால் எடுப்பது புகைப்படம். 7. மேலிருந்து கீழ். ஒரு பெண் வயதுக்கு வருவதை இப்படி குறிப்பிடலாம். பூப்படைதல். பூப்படைதல். 11. இடமிருந்து வலம். பாகிஸ்தான் அல்லது பங்களாதேஷ் அல்லது நேபாளம். இதெல்லாம் நம்மளோட அண்டை நாடுகள்.
அண்டை நாடு. 11 மேலிருந்து கீழ். 11 மேலிருந்து கீழ். புத்திசாலி. புத்திசாலி அப்படின்னா அறிவாளி. 15 இடமிருந்து வலம். சுலபம். சுலபத்துக்கு எளிது. 15 மேலிருந்து கீழ். மிக்கி மவுஸ் என்பது இந்த விலங்குதான். மிக்கி மவுஸ் என்பது எலி. 16 மேலிருந்து கீழ். வழிபடு, துதி. 18 இடமிருந்து வலம். மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல் போன்ற பல முக்கிய தலங்கள் அமைந்த இடம் திருச்சி. 14 மேலிருந்து கீழ். நடிகை மனோரமா பரவலாக இப்படி அழைக்கப்பட்டார். ஆச்சி. 14 இடமிருந்து வலம். சிறியவர்கள் நமஸ்கரிக்கும் போது பெரியவர்கள் வழங்குவது ஆசி. 12 மேலிருந்து கீழ். மாசில்லாதவன் என்பதற்குள் ஒரு மாசம். மாசில்லாதவன் என்பதற்குள் ஒரு மாசம், மாசி. 8 மேலிருந்து கீழ். உனக்கென்ன பெரிதாக முளைத்திருக்கிறதா? உனக்கென்ன பெரிதாக கொம்பு முளைத்திருக்கிறதா? கொம்பு. 13 மேலிருந்து கீழ். இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவர் டேஷ் சிங். பகத்சிங்கா. 3 17 என்னன்னு பார்க்கலாம். 17 இடமிருந்து வலம். காங்கிரஸ் தலைவி சோனியா பிறப்பால் இந்த நாட்டை சேர்ந்தவர். காங்கிரஸ் தலைவி சோனியா பிறப்பால் இந்த நாட்டை சேர்ந்தவர் இத்தாலி. அப்போ 13 மேலிருந்து கீழ். இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவர் பகத்சிங். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். பணம், கேமராவால், மீன் உலர்ந்தால், சிறியவர்கள், சுலபம், காங்கிரஸ் தலைவி, மலைக்கோட்டை எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் 3 பசு எழுதியாச்சு. ஒரு பெண், உனக்கென்ன, புத்திசாலி, மாசில்லாதவன், இந்திய பெருங்கடல், நடிகை மனோரமா, மிக்கி மவுஸ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.